ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கி ஸ்டார்ட் வீடியோ ஆரம்பிச்சிருக்கேன். daily morning routine சொல்லிட்டு நான் எழுந்திரிச்சு வர்றதுக்கே ஏழே முக்கால் ஆயிடுச்சு. பாருங்கள், வெயில் மண்டையை பொளக்குது. எல்லோரும் ஆறு மணி அஞ்சு மணிக்கு எந்திரிச்சா நான் மட்டும் ஏழே முக்காலுக்கு எந்திரிச்சிட்ருக்கிறேன். அம்மா வீட்டில் இருக்கிறந்தாட்டி எல்லாத்துக்கும் செல்லந்தான். சூடாக ஒரு காஃபி அம்மா எழுந்திரிச்சு வந்ததும் ரெடியாக கொடுத்துட்டாங்க. திருப்தியாக காஃபி குடிக்கிறதே ஒரு பெரும் பாக்கியந்தாங்க. காலையில் எந்திரிச்சு வந்தது பெட் காஃபி குடிக்கிறது ஆ செம்மையாக என்ஜாய் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சாப்பாடு எங்கள் அம்மாங்க நைட்டு வச்ச குழம்பே நான் போதுன்னு சொல்லிட்டேன், சாப்பாடு வச்சு கொடுத்துட்டாங்க. தண்ணி பாருங்கள் எப்படி காஞ்சிட்ருக்குண்ணா, தீயெல்லாம் அமர்ந்துருச்சு. நான் போய் ஊதி விட்றேன். எல்லாத்தையும் தள்ளி விட்டுட்டு ஹீட்டர்லாம் போட மாட்டோம் எங்கள் வீட்டில் வந்து. எங்கள் அம்மா எப்போவுமே இப்படி தான் எனக்கு தண்ணி காய வச்சு கொடுத்துருப்பாங்க. டெய்லி நான் வெயில் காலம் மழை காலம் எல்லா நாளுமே இப்படி தான் தண்ணி காய வச்சு தான் குளிப்பேன். பச்சை தண்ணியில் குளிக்கிறதே கிடையாது. நான் ஊதி விட்றேன் தண்ணி நல்லா காயட்டும்னு சொல்லிட்டு, ஏன்னா நம்ம தானே குளிக்கிறோம். தண்ணி காஞ்சி ரெடி ஆகிக்கிட்டு இருக்கட்டும். அதுக்குள்ளே போய் என் மண்டையெல்லாம் நல்லா சிக்கு எடுத்துகிட்டு வரலான்னு ரெடி ஆகிட்டு இருக்கிறேன். தீ நல்லா பிடிச்சிருச்சு. இந்த மாதிரி நீங்கள் தண்ணியெல்லாம் காய வைப்பீங்களா? கமெண்ட் பண்ணுங்கள். காலையில் எப்போவுமே இப்படி தான் எந்திரிச்சு வந்துட்டு டீ குடிச்சிட்டு வேலையெல்லாம் பார்த்துட்டு தண்ணியை மட்டும் எங்கள் அம்மா எப்படியாச்சும் காய வச்சிரும். கிராமத்து வாழ்க்கையே ஒரு சொர்க்கம்தான். நம்ம டவுன்லலாம் போய் எங்கே இப்படி போய் தண்ணியெல்லாம் காய வச்சிட்ருக்கிறது. கொண்டை ஒரு பெரிய கொண்டையாக போட்டாச்சு. நான் இன்னும் யூடியூப் ஸ்டாண்ட்லாம் வாங்கலை. குளிச்சு வந்து ரெடி ஆயாச்சு. அதை எடுத்து என்னமோ ஃபேஸு சரியாக தெரிய மாட்டேங்குது. சாப்பாடெலாம் போட்டு எங்கள் அம்மா ரெடியாக வச்சிட்டாங்க. நைட்டு வச்ச பீட்ரூட் சட்னி குழம்பு அதே தான். சாப்பிட்டு நான் வேலைக்கு கிளம்பிட்டேன். இந்த மாதிரி தான் டெய்லி என்னோடய வேலை. வீட்டில் எந்த வேலையும் செய்கிறதெல்லாம் கிடையாது. எங்களை மாதிரி பிள்ளைங்களுக்கு இது நல்லாவே புரியும் புரியும். ஆனால் இந்த ஜாலி எப்போவுமே இருக்காது. கொஞ்சம் கொஞ்சம் வேலையெல்லாம் செய்ய கற்றுக்கோங்க. நான் தான் இப்படி இருக்கிறேன், நீங்களும் இப்படி இருக்காதீங்க, சரியா? வேலைக்கு கிளம்பியாச்சு. எங்கள் அம்மா தான் வீடியோ எடுத்தாங்க. அது ஒன்றும் ஸ்டாண்டு இதெல்லாம் வாங்காதனால சரியாக தெரில. நான் போக போக எல்லா ஸ்டாண்ட்லாம் வாங்கி உங்களுக்கு நீட்டாக நான் எடுத்து போடுறேன், சரிங்களா? இப்போ தான் ரொம்ப நாள் ஆச்சு லாங் வீடியோ போட்டு, ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணுறேன். ஒரு முட்டாய் ஒன்று வாங்கி போட்டிருந்தோம் அன்றைக்கி, அதை எடுத்து சாப்பிட்டுட்டு வண்டியை எடுத்து ஸ்டார்ட் பண்ணுறேன். இன்றைக்கி போய் பெட்ரோல் அடிக்கணும், அதனால் கொஞ்சம் சீக்கிரமாகவே போகலான்னு சொல்லிட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு முன்னாடியே கிளம்பியாச்சு. ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye.